இந்த போரோடைய தோல்வி மைசூர் உடையார்களை கடும் கோபம் கொள்ள செஞ்சதோட மதுரையை தாக்க தக்க சமயத்துக்காக காத்திருந்தாங்க. பொதுவாகவே பல்வேறு காலகட்டத்திலையும் மைசூர் சாம்ராஜ்யத்தோட அரசர்களுக்கு மதுரை மீது ஒரு கண்ணு எப்பவுமே இருந்துச்சுங்க. இதனால நிறைய முறை படையெடுத்து வந்ததோட ஒரு வகையான பகை இருந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கும் கூட தென் மாவட்ட வட்டார வழக்குல தொடர்ச்சியா நச்சரிக்கிறவங்களை சரியான முசுராம்படையா இருப்பான் போலன்னு சொல்ற வழக்கம் இருக்கு. அதாவது தொடர்ச்சியா படையெடுத்து வந்த மைசூர் படையை குறிக்க மைசூராம்படைன்னு சொல்லப்பட்டதே பின்னால மருவி முசுராம்படைன்னு ஆயிருச்சு. 1656ல தளபதி கொம்பையா தலைமையில மைசூர் படைகள் மதுரை நாயக்கர்கள் கட்டுப்பாட்டுல இருந்த சத்தியமங்கலத்தை தாக்குனாங்க. அந்த சமயத்துல யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாத கொடூரத்தை மைசூர் படைகள் அரங்கேற்றுனாங்க. அவங்க ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என கண்ணுல பட்ட எல்லோரையும் தாக்குனதோட அவங்க மூக்குகளை மேலுதட்டோட சேர்த்து அறுத்து ஒரு சாக்குல கட்டி அதை அரசரோட பார்வைக்கு அனுப்பி வச்சாங்க. மைசூர் படைகள் முன்னேறி ஒவ்வொரு ஊரா கடந்து மதுரையை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருந்தாங்க. இந்த திடீர் தாக்குதலை சற்றும் எதிர்பார்க்காத திருமலை நாயக்கர் பாதுகாப்பான இடத்துக்கு பதுங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இந்த சமயம் திருமலை நாயக்கர் தன்னோட முதுமை காலத்துல இருந்தாரு. மேலும் உடல்நிலை குன்றி இருந்தாருங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க. இந்த சூழ்நிலையில திருமலை நாயக்கருடைய மனைவி ஒரு அவசர ஓலைய ரகுநாத சேதுபதிக்கு அனுப்பி உதவி கேட்டாங்க. இந்த சமயம் மைசூர் படைகள் கிட்டத்தட்ட திண்டுக்கல் வரைக்குமே முன்னேறிட்டாங்க. கொஞ்சமும் தாமதிக்காத ரகுநாத சேதுபதி நாலுக்கோட்டை சீமையோட தலைவர் மதியார் அழகத்தேவர், படமாத்தூர் சீமை தலைவர் பொய்யார் அழகத்தேவர் ஆகியோரோட தானும் தலைமையேற்று 25,000 படை வீரர்களை திரட்டி மதுரைக்கு வந்தார். இவர்களோட 35,000 மதுரை படை வீரர்களும் இணைஞ்சு மொத்தம் 60,000 படை வீரர்கள் வண்டியூர்ல முகாமிட்டு மைசூர் படையை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. முன்னேறி வந்துகிட்டு இருந்த மைசூர் படைகளுடைய தளபதி சேதுபதி மற்றும் மதுரை படையை பார்த்ததும் தங்கள் படைக்கு பலம் குறைவா இருக்குங்கிற சந்தேகம் வரவே கூடுதலா படைகளை அனுப்ப சொல்லி மைசூருக்கு தகவல் கொடுத்தாரு. மேலும் மதுரை படையில இருந்த ஒரு பிராமண தளபதிக்கு லஞ்சம் கொடுத்து சண்டையை தொடங்க விடாம தாமதிக்க சொல்லி ஏற்பாடு செஞ்சாரு. தயார் நிலையில இருந்தும் போரை தொடங்க தாமதிச்சதை பொறுக்க முடியாத சேதுபதிகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க.